லெமன் வந்து நம்ம கட் பண்ணி சாறு எடுத்து கொடுக்கணும். சாறு எடுத்து ஊற்றிட்டு அதோட லெமனோட தோலையும் அதில் போட்டுட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் அதில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். நல்லா குலுக்கி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி தண்ணியும் சேர்க்கக்கூடாது. அது 21 நாள் கழிச்சு பார்த்திங்கன்னா அதுவே முட்டை வந்து உடஞ்சிரும். முட்டைலாம் அதே உடஞ்சி கரைஞ்சிரும், நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து கொஞ்சமாக சேர்த்து தண்ணி டைலூட் பண்ணிவிட்டு நிறைய தண்ணிட்டு கலந்துட்டு கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா சூப்பராக பூக்குங்க. நிறைய அதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. கால்சியம் முக்கியமாக நிறைய கால்சியம் இருக்குது. முட்டையில் கால்சியம் இருக்குது. லெமனும் சூப்பராக, அது ரெண்டுமே சேரும்போது சூப்பராக நமக்கு காய்கறிகள் பூக்கள் எல்லாமே நிறைய பூக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் இங்கே பாருங்கள், ஃபேண்டா ரோஸ் தான் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செடியில் என்ன மூணு மூணு ரோஸ் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் பூச்செடிக்கு வந்து என்னென்னு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தூள் கரைசல் பார்த்தீங்கன்னா வாழைப்பழ கரைசல் அதுவும் கொடுத்தேன். அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை கரைசல் வந்து அதுக்கப்புறம் தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கனகாமரம்லாம் நிறைய பூக்க இது பார்த்தீங்கன்னா மல்லியுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுக்கு மல்லி. பின்னாடி பார்த்தீங்கன்னா இது மதுரை மல்லி பாருங்க, மதுரை மல்லியுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க மதுரை மல்லி. இப்போ வந்து நம்ம மல்பெரி வந்து காய்ப்பு முடிஞ்சிச்சு, எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஒன்று ஒரே ஒரு குட்டி பிஞ்சு மட்டும் இருக்கு பாருங்க. இது இப்போ நம்ம கட் பண்ணி விட்டால் தான் இது மறுபடியும் காய்க்கும். பாருங்க, அடுக்கு மல்லியில் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இந்த என்னது துலுக்க சாமந்தி இங்கே பாருங்கள், எல்லோ கலர் துலுக்க சாமந்தி நிறைய முட்டு வைக்க ஆரம்பிச்சிச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. ஒயிட் ரோஸ் பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ரோஸ். ராமச்சந்திரன் ஹாய், welcome வாங்க. செகண்ட் லைக்கா 2 like, thank you, thank you so much. இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வரீங்களா நம்ம லைவுக்கு? இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக பூக்குது. இதுக்கு நம்ம வாழைப்பழ கரைசல் கொடுத்தோம்னா இது நல்லா பெருசாக பூக்க ஆரம்பிச்சிரும். Manickam Manickam ma'am hi, welcome. நீங்களாம் புதுசாக இப்போ தான் வரீங்கன்னு நினைக்கிறேன் என்னோடய லைவுக்கு. உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? எங்களோட வீடியோஸ்லாம் ஒயிட் ரோஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாழைப்பழ கரைசல் கொடுத்ததுக்கப்புறம் தான் நிறைய பூக்க ஆரம்பிச்சிது. கூடவே நான் முட்டை கரைசல் கொடுத்தேன். 16 பேர் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இட்லி பூலாம் பாருங்கள், சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ரோஸ் கலர், பிங்க் கலர் இட்லி பூ. இது வந்து காஷ்மீர் ரோஸ் எடுத்து வச்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுருந்தேன். ரெண்டு பூ வந்துருக்கு. இது ஒரு அழகு பூ, இது அழகாக குத்து குத்தாக பூக்குது. இது வந்து வாடாமல்லி கலரில் வரும். இது வந்து சாமந்தி பூ. லெமன் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். பெருசானதுக்கப்புறம் அறுவடை பண்ணணும். இது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்ததுக்கப்புறம் தாங்க 4 வருஷம் கழித்து, ஒரு 3 வருஷம் கழித்து தாங்க இது காய்க்க ஆரம்பிச்சிது. இதை பற்றி நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆவாரம் பூ சீசனும் முடிய போகுது. கொஞ்சம் பூத்துருக்கு, எக்கச்சக்கமாக பூத்துச்சுங்க ஆவாரம் பூலாம் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் ரசம், துவையல், சட்னி எல்லாமே அரைக்கலாம். அதில் சமைக்கலாம். சுகருக்கு அவ்வளோ நல்லது இது.